சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமவும். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி திங்கள் 15ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஆகஸ்ட் 31 சனிக்கிழமை, 13ஆம் தேய்பிறை நாளை காலை 5:30 மணி வரை, பூசம் விண்மீன் இரவு 10:30 மணி வரை. இன்று ஆழமுண்ட அண்ணல் அடிபரவல் வழிபாடு. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 845வது திருக்குறள். கல்லாத மேற்கொண்டொழுகல் கசடர வல்லது மையம் தரும். ஆவணி திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. வீரார் முளையாலை பாகம் மிக வைத்து சீராவரு காலன் சினத்தை அழிவித்தான் ஏரா நெரு கத்தம்புலியூரிரையானை வேரா நினைவாரை விரும்பாவினைதானே. நமிநந்தியடிகள், சேக்கிழார், கமலமுனி, தியாகராயர், முனையடுவார், வள்ளலார், ஞானியாரடிகள், சேந்தனார், செருத்துணை நாயனார், சத்தி நாயனார், கருமாரப்பட்டி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், ஒழுந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன். நறுமாமலர் கொய்து நீரில் மூழ்கி நாள்தோறும் நின்கழலே ஏத்தி வாழ்த்தி துறவாத துன்பம் துறந்தேன் தன்னை சூழுலகில் ஊழ்வினை வந்துற்றாளென்னே உறவாகி வானவர்கள் முற்றும் வேண்ட ஒளிதிரை நீர்க்கடல் நெஞ்சுண்டுய்யக் கொண்ட அறவா அடியேனை அஞ்சேல் என்னாயாவடுதன் துறையுறையும் அமரரேரே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. ஏறுதாங்கி ஊர்திபேணி ஏர்கொள் இளமதியம் ஆறு தாங்கும் சென்னி மேலோர் ஆடரவம் சூடி நீரு தாங்கி நூல்கிடந்த மார்பில் நிறைகொன்றை நாறு தாங்கு நம்பெருமான் மேயது நல்லாரே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமியின் தோற்றியது தியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்படுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம்.
வந்தித்தடுவார் பவநோய்க்கு மருந்த நோயை சந்தித்திடுவான் மன மரித்தால் மனம் தப்பி அப்பால் இந்த புவியும் கடலும் கடந்து ஏகுமென்றால் எந்தப்படி உய்வது யான் தில்லை எம்பீரானே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. ஞானி செம்பொருள் நாட்டத்துயர்ந்து அருள் ஊனின் உணர்வில் உயிரில் தழைத்திட ஆணிகள் நலமன்பர்க்கு அருளியே தேனின் இன்ப இந்தமிழ் செப்பிடும் ஆதியே என போதி துதித்து நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.